புதன்கிழமை காலை trichyக்கு வந்து இது ரெண்டாவது full video அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி வந்து trichyக்கு வந்தாலே full video போட முடியறதில்ல. இந்த தடவை போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நேற்று செவ்வாய்க்கிழமை full video போட்டாச்சு. இன்றைக்கி புதன்கிழமையும் நம்ம போடுறோம். மார்னிங் எழுந்தோடனேயுமே வந்து முதல் வேலை டீ போட்டாச்சு. நைட்டு நிறைய பாத்திரம் இருந்துச்சு. அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து கவுத்தலாம்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓடி போயிடும் அப்படின்ட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தம்பிக்கு எக் ரைஸ் தான். அதை வந்து சும்மா கொடுக்காம முட்டைக்கோஸு, குடமிளகா, பன்னீர் கொஞ்சம், அதே மாதிரி காளான் எல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அதான், லஞ்சுக்கும் அதான். பன்னீரும் அந்த காளானையும் கொஞ்சம் சாட்டை பண்ணி கொடுத்தாச்சு, மிளகாத்தூள் உப்பு போட்டு. அடுத்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்துக்குமே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் பட்டர் மசாலா தான் பிளான் பண்ணேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், சீரகம், சோம்பு, மிளகு, நல்லா பழுத்த தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், அடுத்து முந்திரி பருப்புலாம் போட்டு அங்கிட்டு மசாலாவுக்கு வதக்கிட்டு இருக்கேன். அடுத்து இங்கிட்டு வெங்காயம், குடமிளகா, ஸ்பைசஸ் போட்டு தாளித்து விட்டு சப்பாத்தி பிசையணும். தம்பிக்கு காலைல சாப்பாடு ஊட்டி விடணும். அப்படியே கடகடன்னு வேலை ஓடிட்டுருக்கு. இந்த பன்னீர் பட்டர் மசாலாவில் வந்து பன்னீர், காலிஃப்ளவர், கேரட், காளான் எல்லாமே சேர்த்து போட்டு செய்கிறேன். அதே மாதிரி குடமிளகா ஒரு ஃபுல் குடமிளகாயும் போட்டாச்சு. எங்கள் அக்கா பொண்ணு தான் அந்த ஐடியா கொடுத்தாங்க. ஒரு பாக்கெட் பன்னீர் தான் இருந்துச்சுன்னே, அத்தை இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி செய்யுங்க, கிரேவி சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி செஞ்சால் உண்மையிலே எனக்கு டாப் நாச்சாக இருந்துச்சு இந்த கிரேவி. நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருந்துச்சு அப்படின்ட்டு எல்லோரும் என்னை ரொம்ப புகழ்ந்துட்டாங்க. இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் லாஸ்ட்டாக ஊற்றி நல்லா வந்து ஒரு செமி கிரேவியாக செஞ்சேன். ஒன்றே ஒன்று தான் மிஸ்ஸிங், எல்லாமே போட்டேன், பட்டர் எல்லாமே போட்டாச்சு. கஸ்தூரி மேத்தி மட்டும்தான் என்கிட்ட இல்லை. கஸ்தூரி மேத்தி இருக்கும் போதெல்லாம் அந்த கிரேவி செய்யணும்னு நினப்பேன், ஆனால் மறந்துடுவேன். ஆனால் அதனால் லாஸ்ட்டாக வந்து புதினா கொத்தமல்லியை நல்லா சாப் பண்ணி தூவி விட்டாச்சு. சப்பாத்தியை நார்மலாக போடாமல் லேயர் சப்பாத்தியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் தேய்ச்சி கொடுக்க கொடுக்க எங்கள் அக்கா பொண்ணுங்க வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நானே நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கப்பான்னு சொன்னாலும் வாலண்டியராக வந்து எங்கள் அக்கா பொண்ணுங்க வந்து நான் அத்தை அத்தை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஆக்சுவலி நாத்தனார் பொண்ணு, எங்கள் நாத்தனாரை வந்து நான் அக்கான்னு தான் கூப்பிடுவேன். அப்புறம் ஹஸ்பண்ட்க்கு வந்து சாப்பாடு பரிமாறி கொடுத்தாச்சு. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு இருக்குது, கொஞ்சம் ரசம் வச்சாச்சு குட்டீஸ்களுக்கு செரிக்கட்டும் அப்படின்ட்டு. மீனையும் வந்து இங்கிட்டு வறுத்துட்ருக்கோம். பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸை பொரியல் செய்யலாம் அப்படின்ட்டு. அடுத்து சாப்பாடும் வச்சாச்சு. எனக்கு வந்து அக்கா பையன் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எல்லோரும் மங்களன் மங்கள் போயிருக்காங்களா, ஒரு குட்டி பையன் மட்டும் எங்கள்கிட்ட இருந்தாங்க. அதனால் அவங்களாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. செஞ்சுட்டு அவங்களுக்கு பரிமாறிட்டு துணியெல்லாம் ஃபுல்லாக காய போட்டுட்டு, ஏன்னா பாப்பா தூங்கும் போதே இந்த வேலைகளை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு வீடையும் க்ளீன் பண்ணியாச்சு. தம்பி சாப்பிட்டுட்ருக்காங்க. அடுத்து நானும் சாப்பிடணும். தம்பிக்கும் எனக்கும் வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், பொரியல் வச்சு தான் நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல்லாம் கொடுக்கல, வெஜிடேரியன் தான் அவங்களுக்கு கொடுத்தோம். ஏன்னா இன்றைக்கி தை அமாவாசை அப்படிங்கிறனால அவங்க வெஜிடேரியன் வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஈவினிங் போல் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, நானும் ஹஸ்பண்ட் தம்பி எல்லாருமே காஃபி போட்டு குடிச்சிட்டோம். இந்த டே இப்படி தான் போச்சு. பாய்.